Hi friends, welcome to Yashikar. ஃபைனலாக நம்ம ஹீரோயின் அவங்களுக்கு திருமணமான அந்த செய்தியை வந்து மக்கள் மத்தியில் வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க. எஸ், நம்மளோட சரண்யா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தங்கமயில் அப்படின்ற நேமில் நம்மளோட பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்து நடிச்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு ரீசெண்டாக யார்கிட்டையுமே சொல்லாமல் சிம்பிளான ஒரு திருமணம் நடந்திருக்கு போல இருக்குது. கொஞ்ச நாள் முன்னாடி நடந்திருக்கு, அதாவது ஒரு 1 இயர்க்குள்ளே நடந்திருக்கு. ஏன்னா இது அவங்களோட ஃபஸ்ட்டு வரலட்சுமி பூஜை அப்படின்னு சொல்லி அவங்களோட வீட்டில் வந்து வரலட்சுமி பூஜை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வரலட்சுமி பூஜை டு ஆஸ் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக ஒரு சில புகைப்படங்கள்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. புது தாலி போட்டிருந்தாங்க. அவங்களோட கணவர் வந்து அவங்களோட அந்த தாலியில் வந்து குங்குமம் வைக்கிற மாதிரியான ஒரு பிக்கும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டாக அவங்களோட போஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்டோட பர்த்டே அப்படின்ற மாதிரி அவருக்கு விஷ் பண்ணி ஹஸ்பண்ட் அப்படின்னு தான் போஸ்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, எப்போ ஆச்சு அப்படின்னு நம்மளோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே ஷாக்கில் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே இப்போது ஆமாம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என்னோட ஃபஸ்ட்டு வரலட்சுமி பூஜை இது அப்படின்ற மாதிரி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இந்த ஒரு பதிவு வந்து ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்துருக்கு அவங்களோட ரசிகர்களுக்கு. ஃபைனலாக மஞ்ச கயிறில் நம்மளோட ஹீரோயினை வந்து பார்த்துட்டோம்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சில கமெண்ட் எல்லாம் வந்திருந்தது. ரொம்ப கிராண்டாக எல்லாரையும் கூப்பிட்டு திருமணம் அந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் சிம்பிளாக அவங்களுக்குள்ளவே வந்து பண்ணிக்கிட்டாங்க போல இருக்குது இந்த மேரேஜ். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்ம சரண்யாவுக்கு திருமணம் முடிஞ்சிருச்சு. அவங்களோட ஃபஸ்ட்டு வரலட்சுமி பூஜைக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே காதல் திருமணம் அப்படின்னா ரொம்பவே ஸ்பெஷல் தான். அந்த வகையில் நம்மளோட ஹீரோயினுக்கும் ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு தருணம் தான் இது. காதலிச்சு திருமணம் பண்ணி அவங்களோட ஃபஸ்ட்டு வரலட்சுமி பூஜை அப்படின்றது.